என் செல்ல பிள்ளையே, இந்த இனிமையான நாளில் உனக்கான நல்ல பலன்களை அள்ளித்தர உன் கருப்பன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். நான் சொல்வதை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையே போராட்டமாக இருக்கின்றது. எல்லையில்லாத கஷ்டங்களை அனுபவித்து விட்டேன். எல்லாவற்றையும் இழந்து விட்டேன். இதற்கு மேல் என்னால் எதையும் இழக்க முடியாது அப்பா. என்னிடம் இருப்பது இந்த உயிர் மட்டும்தான். அதையும் நீங்களே எடுத்துக் கொள்ளுங்கள் என்றுதானே கேட்கின்றாய் என் தங்கமே. என் தங்கமே, உன்னுடைய மனவேதனைகள், உன்னுடைய கஷ்டங்கள் என்ற அனைத்தும் எனக்கு எதுவும் புரியாமல் இல்லை. உனது மனக்குழப்பங்களுக்கும் கேள்விகளுக்கும் விடை தரும்படியான கேள்விகளை கூறுகின்றேன், கேள். இதிலிருக்கும் உண்மையை நீ புரிந்து கொண்டால் இதன் பிறகு நீ அழுது புலம்ப மாட்டாய் என் பிள்ளையே. கேட்கிறாயா? ஒரு ஏழை ஒருவன் துறவியை பார்க்க செல்கின்றான். அந்த ஜென் துறவியிடம் அந்த ஏழை, குருவே, என்னிடம் என் உயிரை தவிர வேறெதுவும் இல்லை. நான் நல்ல வசதியுடன் வாழ வழி சொல்லுங்கள் என்றான். அதற்கு அந்த குரு, நான் உனக்கு ஒரு 5000 ரூபாய் தருகின்றேன், உன்னுடைய கைகளை எனக்கு வெட்டி கொடு என்றார். அதை கேட்ட அவன், 5000 ரூபாய்க்காக என் கைகளை வெட்டி கொடுக்க முடியாது என்றான். அப்படியானால் நான் உனக்கு 15,000 ரூபாய் கொடுக்கின்றேன், உன்னுடைய கால்களை வெட்டி கொடு என்றார். அதற்கும் அவன் ஒப்புக்கொள்ளவில்லை. அதற்கு அந்த குரு மேலும், சரி, 50,000 ரூபாய் கொடுக்கின்றேன், உன் கண்களையாவது கொடு என்றார். அதற்கும் அவன் முடியாது என்றான். அதற்கும் அந்த குரு, சரி, உனக்கு நான் 20 லட்சம் கொடுக்கின்றேன், உன்னுடைய உயிரை எனக்கு கொடு என்றார். அதற்கு அந்த ஏழை மனிதன், என்னால் நிச்சயம் இதற்கு முடியாது. நான் இறந்த பிறகு அந்த பணம் கிடைத்து நான் என்ன செய்ய போகிறேன் என்று கேட்டான். அதற்கு அந்த குரு, உன்னிடம் உயிரை தவிர வேற எந்த சொத்தும் இல்லை என்றாயே, இப்பொழுது உன் உயிரை தவிர மற்ற பாகங்களை கேட்டால் என்னால் தர முடியாது. அந்த பணம் கிடைத்தாலும் அதைவிட விலை மதிப்பில்லாதது எனது உடல் என்று சொல்கிறாயே என்று கேட்டார். மேலும் அந்த குரு சொன்னார், விலை மதிக்க முடியாத உயிரை வைத்துக்கொண்டு ஏழையாக இருக்கின்றேன் என்று புலம்புகிறாயே, அது யாருடைய முட்டாள்தனம் என்று கேட்டார். எனவே அவர், நீ உழைத்து முன்னேறு என்று அறிவுரை கூறினார். விலை மதிக்க முடியாத தன்னம்பிக்கை மட்டும் இருந்தால் போதும் உன்னுடைய வாழ்க்கையை நீ வெற்றி பெறுவதற்கு. இதை புரிந்து கொண்டாயா என் பிள்ளையே? இந்த கதையில் இருக்கும் சூட்சமங்களை நீ சரியாக புரிந்து கொண்டால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மேலும் மேலும் வெற்றிகளை குவித்து கொண்டே இருப்பாய். அதன் பிறகு நீ நிச்சயமாக அழமாட்டாய். என் பிள்ளையே, உனக்கு கிடைத்திருக்கும் இந்த வாழ்க்கையை நீ சந்தோஷமாக வாழ வேண்டும். இந்த வாழ்க்கை கூட கிடைக்காமல் எத்தனை பேர் இங்கு வாழ்கின்றனர் என்பது உனக்கு தெரியுமா? உன்னை விட பல சோதனைகளை மக்கள் அனுபவிக்கிறார்கள் என்பதை உனக்கு புரிகிறதா? விலை மதிப்பில்லாத சொத்து உனக்கு கிடைத்திருக்கின்றது. ஒன்றை மட்டும் புரிந்து கொள் என் பிள்ளையே, இந்த உலகில் கஷ்டங்களும் நிரந்தரமில்லை, உன்னை காயப்படுத்தியவர்களும் நிரந்தரமில்லை. நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் காயங்களை நினைத்தும் கஷ்டங்களை நினைத்தும் புலம்பிக் கொண்டிருக்காதே. எல்லாவற்றையும் கடந்து வா. நாளையே உன்னுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவது என்னுடைய பொறுப்பு. நாளைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்றுவதற்கான முயற்சி உன்னுடைய பொறுப்பு. அதை நீ சிறப்பாக செய்தாலே நாளைய வாழ்க்கை சிறப்பாக அமையும். நல்லதையே நினைத்து நல்லதையே பேசி நல்லதையே செயல்படுத்து. உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பயணிக்கும் தூரம் எவ்வளவு என்பதை மட்டும் பார்க்காதே. அதனால் களைப்பு மட்டுமே உண்டாகும். இவ்வளவு தூர பயணத்தில் நீ எவ்வளவு கற்றுக்கொண்டாய் என்பதை மட்டும் யோசி. அந்த அனுபவங்களை நீ செயல்முறைப்படுத்துகின்றாயா என்று யோசி. உன்னுடைய அனுபவங்களை வைத்து அந்த தவறுகளை மீண்டும் மீண்டும் செய்கின்றாயா அல்லது அந்த தவறுகளை திருத்திக் கொள்கிறாயா என்று யோசித்துப்பார். நீ கடந்து வந்த பாதைகளில் மிகவும் கசப்பான சம்பவங்களை மறந்துவிடு. இனிப்பான அத்தனை நிகழ்வுகளையும் மனதில் வைத்துக்கொள். நீ உள் மனதில் கதறும் விஷயங்கள் எனக்கு தெரியாது என்று நினைக்கிறாயா என் பிள்ளையே? யாரிடமாவது சொன்னால் அவர்கள் ஏதாவது தவறாக எடுத்துக்கொள்வார்களா என்று உன் மனதிலேயே வைத்து புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். சரியா தவறா என்று உனக்குள்ளே போட்டு புலம்பிக் கொண்டிருக்கின்றாய். உன்னை தவிர வேற யாருக்கும் தெரியாத அந்த விஷயங்கள் உன் அப்பா எனக்கு தெரியும் என் பிள்ளையே. கவலைப்படாத என் பிள்ளையே, நிச்சயம் உனக்கு அதிலிருந்து விடுதலை அளிப்பேன். அந்த விஷயத்தை உன் அப்பா நான் எடுத்துக்கொள்வேன். நீ அதனை மறந்துவிட்டு உன் வாழ்க்கையில் முன்னேறும் வழிகளை பார். யாரும் அவர்களுடைய வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெறுவதில்லை. அதற்கான தியாகங்களை அவர்கள் கொடுத்தே ஆக வேண்டும். அதற்கான உழைப்பை போட்டால் மட்டுமே அவர்கள் வெற்றி பெற முடியும். உழைப்பு, வேதனை, தியாகம் இவை அனைத்தும் தற்காலிகமாக வேதனைப்படுத்தும். ஆனால் இறுதியில் இவைகள்தான் உன் வாழ்க்கையில் எல்லையற்ற மகிழ்ச்சிகளை உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். உண்மையும் உழைப்பும் அவ்வளவு எளிதில் நின்றுவிடாது. அதற்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தகர்த்தெறிந்து முன்னேறி சென்று கொண்டே இருக்கும். அப்பொழுதுதான் வெற்றி வாகை சூடும். நீ நிச்சயம் வெற்றி அடைவாய். உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களை மட்டுமே நினைத்து எவ்வளவு காலம்தான் புலம்பிக் கொண்டே இருப்பாய்? அதை அனைத்தையும் விட்டுவிட்டு புத்துணர்ச்சியுடன் அடுத்த வேலைகளை செய்யப்பார். அப்பா நான் இருக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ புத்துணர்ச்சியுடன் வாழ என்னுடைய அருள் எப்பொழுதும் உனக்கு உண்டு. உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்றங்களும் இறக்கங்களும் இருக்கின்றது என்பதை நினைத்து நீ வருத்தப்படாதே. வாழ்க்கையில் நிலையானது என்று எதுவுமே இல்லை. நீ நல்லவனாக இரு, ஆனால் அதை நிரூபிக்க முயற்சி செய்யாதே. விட முட்டாள்தனம் வேறெதுவும் இல்லை என் பிள்ளையே. இந்த உலகத்தில் யாரையும் அவ்வளவு எளிதில் திருப்திப்படுத்த முடியாது. நீ எவ்வளவு கொடுத்தாலும் இவ்வளவு தானா என்று கேட்கும் உலகம் இது. நீ உன் வாழ்க்கையை அடுத்தவர்களுக்காக வாழாமல் உன் வாழ்க்கையை உனக்காக வாழ்ந்து பார். தான் உனக்கான மன மகிழ்ச்சி, மன அமைதி கிடைக்கும். என் பிள்ளைக்கு என்னுடைய ஆசீர்வாதங்கள் என்றுமே உண்டு. நான் திரும்பவும் சொல்வது ஒன்றே ஒன்றுதான், உன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் கைவிடாதே. யாருக்காகவும் உன் தன்மானத்தை இழந்து விடாதே. உன்னுடைய தன்மானத்தை இழந்துவிடும் சூழல் வந்தாலும் நீ திரும்ப அவர்களிடம் வாக்குவாதம் செய்யாமல் அந்த இடத்தை விட்டு பொறுமையாக விலகிவிடுவதே நல்லது. பொறுமையாக அந்த இடத்தை கடந்து சென்று விட்டால் அன்று இல்லை என்றாலும் மற்றொரு நாள் அந்த விஷயம் சாதாரணமாக போய்விடும். ஆனால் நீ கோபப்பட்டு விடும் வார்த்தைகளோ இன்று மட்டுமல்ல, உன் வாழ்நாளில் பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும். அதனால் உன்னுடைய தன்னம்பிக்கை, உன்னுடைய தன்மானம், உன்னுடைய உழைப்பு, முயற்சி எதையுமே ஒரு பொழுதும் கைவிட்டு விடாமல் உன் வாழ்க்கைக்கான வளர்ச்சியை மட்டும் யோசித்து எல்லா விஷயங்களிலும் நீ நேர்மறையாக இருந்து உன்னுடைய முயற்சியை எடுத்துக்கொண்டே இரு என் பிள்ளையே. உனக்கான வெற்றி எப்பொழுதும் உன் வசமே இருக்கும். நாளை உனக்கானதாக மாறும். எப்பொழுதும் உனக்காகவும் அடுத்தவர்களுக்காகவும் நல்லதையே நினை, நல்லதே செய், நல்லதே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை வாழ்ந்த கருப்பனின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. வாழ்க வளமுடன்.